எண்ணங்களை மேம்படுத்துங்கள். முப்பத்தி மூன்று எம்.ஆர்.கோப்மேயர். அத்தியாயம் முப்பத்தி மூன்று பேசுங்கள். ஆரோக்கியத்திற்கான ஒரு வழி. ஒருவேளை இந்த அத்தியாயத்திற்கு பேசுங்கள். மன மற்றும் உணர்ச்சி ஆரோக்கியத்திற்கான ஒரு வழி என்று தலைப்பிடுவது மிகவும் பொருத்தமாக இருக்கும். வெளிப்படையாக, புற்றுநோய் அல்லது வேறு எந்த முக்கிய உடல் நோயிலிருந்தும் பேசி மட்டுமே விடுபட முடியாது. மேலும் ஒவ்வொரு நோய்க்கும் சாத்தியமான சிறந்த சிகிச்சையைத் தவிர வேறு எதிலும் நம்பிக்கை வைக்குமாறு தங்கள் பின்பற்றுபவர்களை ஊக்குவிக்கும் அந்த சமயக் குழுக்களும் போலி மருத்துவத் தொழில்களும் அவர்களுக்கு ஒரு கொடிய தீங்கை இழைக்கின்றன. இவ்வாறு எல்லா நோய்களுக்கும் ஒரே தீர்வை பயன்படுத்த முயற்சிப்பதற்கு எதிராக நான் எச்சரித்திருப்பேன் என்று நம்புகிறேன். இப்போது வெறும் பேசுவதன் அற்புதமான குணப்படுத்தும் சக்தியைப் பற்றி நான் விவாதிக்க விரும்புகிறேன். மேலும் இந்த அத்தியாயத்தின் தலைப்பில் மன மற்றும் உணர்ச்சி ஆரோக்கியம் என்று மட்டும் குறிப்பிடாமல் ஆரோக்கியம் என்ற வார்த்தையை நான் பயன்படுத்தியதற்கான காரணத்தை விளக்குவதன் மூலம் தொடங்க விரும்புகிறேன். முதலில் மீண்டும் மீண்டும் வருவதைத் தவிர்ப்பதற்காக மனம் சார்ந்த மற்றும் உணர்ச்சி சார்ந்த ஆகிய இரண்டையும் ஒன்றுக்கொன்று உள்ளடக்கியவையாக கருதி இரண்டுக்கும் மனம் சார்ந்த என்ற வார்த்தையையே பயன்படுத்துவோம். பல முன்னணி மனநல மருத்துவர்களும் அவ்வாறே செய்கிறார்கள். அடுத்து, எந்த நோயும் மனரீதியானது அல்லது உடல் ரீதியானது மட்டுமல்ல, இரண்டின் மாறுபட்ட விகிதாச்சாரங்களின் கலவையாகும் என்பதை புரிந்து கொள்வோம். விகிதாச்சாரங்கள் பெரிதும் மாறுபடலாம், பெரும்பாலும் மனரீதியானது அல்லது பெரும்பாலும் உடல் ரீதியானது. ஆனால் கிட்டத்தட்ட எப்போதும் இரண்டு காரணங்களும் ஏதோ ஒரு விகிதத்தில் உள்ளன. பெரும்பாலான நோய்களுக்கு முதன்மையான காரணம் மனரீதியானது என்பதை பலர் உணருவதில்லை. இருப்பினும் அதன் அறிகுறிகளும் உண்மையில் உடல் ரீதியான பாதிப்புகளும் வெளிப்படையாகவே உடலியல் சார்ந்தவையாக இருக்கின்றன. இவை உளவியல் சார்ந்த உடல் நோய்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அகராதி இதை மனக்கோளாறுகளால் தூண்டப்படும் உடல் கோளாறுகள் என்று விவரிக்கிறது. மருத்துவர் அலுவலகங்களிலும் மருத்துவமனைகளிலும் உள்ள நோயாளிகளில் பாதிக்கும் மேற்பட்டோர் உளவியல் சார்ந்த உடல் நோய்களால் மனரீதியாக ஏற்படும் உடல் நோய்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்பது நீண்ட காலமாக அறியப்பட்ட உண்மையாகும். நோயாளிக்கு தெரிவிக்கப்படாவிட்டாலும் படிப்படியாக மேலும் மேலும் பல உடல் கோளாறுகள் உளவியல் சார்ந்தவை என கண்டறியப்படுகின்றன.
இப்போது அனைத்து நோய்களிலும் தொன்னூறு சதவீதம் நோய்களுக்கு முதன்மையான காரணம் மனரீதியானது என்று கூறுகின்றனர். கை உடைந்த ஒரு நோயாளி தனது விபத்து ஒரு உடல் ரீதியான நிகழ்வுதான் என்று நிச்சயமாக உணர்கிறார். அது அப்படித்தான் என்பதும் உண்மைதான். ஆனால் அந்த உடல் ரீதியான நிகழ்வின் பின்னணியில் ஏதோ ஒரு ஆழ்மன காரணத்தால் தான் செய்ய விரும்பாத ஒரு வேலையின் பொறுப்பிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு மன ஆசை இருந்தது என்பதை அவர் உணராமல் இருக்கலாம். அருவருப்பான ஒரு சூழ்நிலையிலிருந்து தப்பிப்பதற்காகவோ, வாழ்க்கையின் விரும்பத்தகாத யதார்த்தத்திலிருந்து விலகிக் கொள்வதற்காகவோ, அல்லது அடக்கி வைக்கப்பட்ட குற்ற உணர்ச்சிக்கு தன்னைத் தானே தண்டித்துக் கொள்ளும் ஒரு வடிவமாகவோ மக்கள் பார்வை இழக்கிறார்கள், பகுதியாகவோ முழுமையாகவோ முடங்கிப் போகிறார்கள், கற்பனை செய்யக்கூடிய ஏறக்குறைய எல்லா நோய்களையும் பெறுகிறார்கள். இருப்பினும் சில உளவியல் சார்ந்த நோய்கள் மற்றவற்றை விட மிகவும் பரவலாக காணப்படுகின்றன. முக்கியமாக உடல் அறிகுறிகளையும் பெரும்பாலும் உடல் பாதிப்புகளையும் உள்ளடக்கிய மன உடல் கோளாறுகளுடன் கூடுதலாக, சாதாரண சுயநினைவு குறைவிலிருந்து வன்முறை பைத்தியம் வரை உள்ள அனைத்து வகையான மன நோய்களும் இதில் அடங்கும். நிலைமை முற்றிலும் கட்டுப்பாட்டை மீறிவிட்டது. சில காலத்திற்கு முன்பு டைம் பத்திரிகை குறிப்பிட்டது போல, அமெரிக்காவில் உள்ள பதினைந்தாயிரம் மனநல மருத்துவர்கள் அனைவரும் சிகிச்சையாளர்களாக பயிற்சி பெற்ற அனைத்து மனநல சமூக பணியாளர்கள் மற்றும் உளவியலாளர்களுடன் சேர்ந்து தங்கள் வேலை நேரங்கள் அனைத்தையும் தனிப்பட்ட நோயாளிகளுடன் செலவிட்டாலும், உணர்ச்சி பிரச்சினைகளுக்கு உதவி தேவைப்படுபவர்களில் பத்தில் ஒருவருக்கு மட்டுமே அவர்களால் சிகிச்சை அளிக்க முடியும். இத்தகைய ஒரு முக்கியமான பிரச்சனைக்கு தீர்வு வழங்க தகுதியுடையவன் என்று நான் கூறிக்கொள்ளவில்லை. இருப்பினும் மன மற்றும் உணர்ச்சி ரீதியான சில அழுத்தங்களை குறைக்க உதவும் ஒரு எளிய மற்றும் மிகவும் பயனுள்ள சிகிச்சை முறையை நான் பரிந்துரைக்க விரும்புகிறேன். இந்த அழுத்தங்களே பெரும்பாலும் மேலும் தீவிரமான கோளாறுகளாக உருவெடுக்கின்றன. அமெரிக்காவின் மிகவும் புகழ்பெற்ற மனநல மருத்துவர்களில் ஒருவரான டாக்டர் கார்ல் மெனிங்கர் இதை பேசித் தீர்ப்பது என்று அழைத்தார். இன்னும் தொழில்நுட்ப ரீதியாக மனநல மருத்துவர்கள் இதை மனச்சுத்திகரிப்பு என்று குறிப்பிடுகின்றனர். சாதாரண மக்கள் இதை மனதில் உள்ளதை வெளியே கொட்டிவிடுவது என்று கூறுகிறார்கள். எளிமையான மொழியில் சொல்வதானால், ஏதேனும் ஒரு விஷயம் உங்களை உள்ளுக்குள் அரித்துக் கொண்டிருக்கும் போது, அதை உங்களுக்குள்ளேயே வைத்துக் கொள்ளாதீர்கள், பேசித் தீர்த்துவிடுங்கள், உங்கள் மனதிலிருந்து அதை வெளியேற்றிவிடுங்கள்.
கவலைப்பட்டு, உள்ளுக்குள் புழுங்கி, தனியாக வருத்தப்பட்டு, அதனால் மனதிற்குள் கொதித்துப் போய், பிறகு அந்த அழுத்தத்தை வெளியேற்றத் தவறாதீர்கள். ஏனென்றால் அப்போதுதான் நீங்கள் ஆயிரக்கணக்கான பேரழிவு தரும் வழிகளில் ஏதேனும் ஒன்றில் வெடித்துச் சிதறக்கூடும். டாக்டர் கார்ல் மென்னிங்கர் தனது சிறந்த நூலான தி வைட்டல் பேலன்ஸ் என்பதில் கற்பித்ததாவது, மனநோய் என்பது பலவிதமான நோய்களின் தொகுப்பு அல்ல, மாறாக அது ஒரு அடிப்படை மனக்கோளாறின் படிப்படியாக அதிகரிக்கும் நிலைகளைக் கொண்டது ஆகும். நிச்சயமாக, அது மிகவும் எளிமையான மற்றும் பயனுள்ள ஒரு அணுகுமுறை. முதல் கட்டம் என்பது விரும்பத்தகாத ஒரு எண்ணம் அல்லது செயலை அடக்குவது என்பதால், அது உணர்ச்சிபூர்வமான பதற்றம் மற்றும் தொடர்ச்சியான மன அழுத்தத்திற்கு வழிவகுக்கிறது. எனவே, இந்த மேலும் மேலும் ஆபத்தான நிலையை அடக்கப்படும் விரும்பத்தகாத விஷயத்தை வெளிப்படுத்துவதன் மூலம், அதாவது அதை உங்கள் மனதிலிருந்து வெளியேற்றுவதன் மூலம் தணிக்க முடியும் என்பது தெளிவாகிறது. குறிப்பாக, இதைச் செய்வதற்கான வழி, டாக்டர் மென்னிங்கர் சொன்னது போலவே, பேசித் தீர்ப்பதுதான். சிக்மண்ட் ஃப்ராய்ட் மனப்பகுப்பாய்வு நுட்பத்தை உருவாக்கியதிலிருந்து, மனச்சிகிச்சையின் முதன்மை பயன்பாடு முழுவதும், நோயாளி தனது விரும்பத்தகாத, அடக்கி வைக்கப்பட்ட எண்ணங்களை பேசி வெளிப்படுத்துவதாகவே இருந்து வருகிறது. மனநோய் இருக்கும்போது, இங்கு கூறப்பட்டுள்ள எளிய ஆலோசனைகள் தொழில்முறை மனநல சிகிச்சைக்கு மாற்றாகாது. குறிப்பாக, நீங்கள் அடக்கி வைத்துள்ள விஷயம் உங்கள் ஆழ்மனதில் மிகவும் ஆழமாக புதைந்திருந்து, அதை உளப்பகுப்பாய்வு மூலம் தேடிக் கண்டறிந்து வெளிக்கொணர வேண்டியிருந்தால், உங்களுக்கு ஒரு மனநல மருத்துவரின் தொழில்முறை சேவைகள் தேவைப்படும். ஆனால், உங்களை எது தொந்தரவு செய்கிறது, எது உங்களுக்கு உணர்ச்சிபூர்வமான பதற்றத்தையும் மன அழுத்தத்தையும் ஏற்படுத்துகிறது என்பதைப் பற்றி நீங்கள் முழுமையாக அறிந்திருந்தால், மேலும் நீங்கள் அதை உங்கள் மனதிலிருந்து வெளியேற்ற விரும்பினால், அப்படிச் செய்வது அவசியமும் கூட. அப்போது நீங்கள் டாக்டர் மென்னிங்கர் அறிவுறுத்தியது போல, அதைப் பற்றி பேசித் தீர்க்கலாம். பேசித் தீர்ப்பது என்ற முடிவை எடுத்த பிறகு, யாரிடம் பேச வேண்டும் என்பதை மட்டும் நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். அது நிச்சயமாக மிகவும் முக்கியமானது, மேலும் அதற்கான வழிகள் ஏராளமாகவும் போதுமானவையாகவும் உள்ளன. இயற்கையாகவே, முதல் தேர்வு ஒரு மனநல மருத்துவர் அல்லது சிகிச்சை அளிப்பதில் பயிற்சி பெற்ற ஒரு உளவியலாளர் ஆவார். இருப்பினும், இதுபோன்ற உயர் பயிற்சி பெற்ற வல்லுநர்கள் இருக்க வேண்டியது போலவே, அவர்களின் சேவைகள் விலை உயர்ந்தவை மட்டுமல்லாமல், கடுமையான மனநோயால் பாதிக்கப்பட்டவர்களால் அவர்களின் சேவைகளுக்கு அதிக தேவை உள்ளது.
ஆனாலும் அவர்களின் பரந்த அறிவு, பயிற்சி மற்றும் அனுபவத்தின் காரணமாக அவர்களால் எளிய மன அழுத்தங்களை சில ஆலோசனைகளிலேயே குணப்படுத்த முடியும். அடுத்து, உங்கள் வழக்கமான மருத்துவர் ஒரு சிறந்த தேர்வாகும். பொது மருத்துவர்களுக்கு இப்போது உளவியல் சிகிச்சை பற்றி நிறைய தெரிந்திருக்கிறது. மேலும் உங்கள் சொந்த மருத்துவருக்கு உங்களைப் பற்றி நன்கு தெரிந்திருப்பதால் கூடுதல் நன்மைகளும் உள்ளன. மேலும் உங்களுக்கு அதிக சிறப்பு வாய்ந்த உதவி தேவையா என்பதையும் அவர் அறிவார். அனைத்து பெரிய நகரங்களிலும் சமூக சேவை நிறுவனங்கள் பயிற்சி பெற்ற பணியாளர்களை வழங்குகின்றன. அவர்களிடம் நீங்கள் உங்கள் பிரச்சனைகளைப் பற்றி பேசலாம். உங்கள் தேவாலயத்தின் போதகருக்கு இந்த துறையில் நீங்கள் கற்பனை செய்வதை விட அதிக அனுபவம் உள்ளது. பெரிய தேவாலயங்கள் பயிற்சி பெற்ற முழுநேர உளவியல் சிகிச்சையாளரின் சேவைகளை வழங்குகின்றன. உங்கள் வாழ்க்கை துணைவர் உங்களை வாட்டும் விஷயங்களைப் பற்றி நீங்கள் மனமிட்டு பேசக்கூடிய ஒரு சிறந்த நபராக இருக்கலாம். அவருடைய அல்லது அவளுடைய அனுதாபத்துடனான புரிதல் உங்களுக்கு தேவையானதாக இருக்கலாம். தர்மம் வீட்டிலிருந்தே தொடங்குவது போல, பெரும்பாலான உளவியல் சிகிச்சைகளும் வீட்டிலிருந்தே தொடங்க வேண்டும் என்று நான் எப்போதும் நம்புகிறேன். அல்லது நீங்கள் நம்பக்கூடிய மற்றும் அனுதாபம் காட்டும் ஒரு நண்பருடன் அதைப் பற்றி பேசுங்கள். ஆனால் சரியான நபரை தேர்ந்தெடுப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். புறம் பேசுபவராக இருக்கக்கூடாது. மேலும் உங்கள் அந்தரங்க தனிப்பட்ட பிரச்சனைகளை கேட்கும் எல்லோரிடமும் சொல்லித் திரியாதீர்கள். நீங்கள் யாரிடம் பேசினாலும் சரி, உங்களை வருத்திக் கொண்டிருக்கும் விஷயத்தை உங்கள் மனதிலிருந்து முழுமையாக வெளியேற்றிவிடுங்கள். அதை அகற்றிவிடுங்கள். அதிலிருந்து விடுபட்டு விடுங்கள். பிறகு அதை மறந்துவிடுங்கள். பேசுவதை ஆரோக்கியத்திற்கான ஒரு வழியாக பயன்படுத்துவதற்கான ஒரு வழி இதுதான். இதோ இன்னொன்று. உங்களுக்கு மற்றவர்களுடன் பழகும்போது கூச்சமாகவும் சங்கடமாகவும் உணர்வது போன்ற ஒரு எளிய உளவியல் சிக்கல் இருந்து, அதனால் உங்களால் சரளமாக பேச முடியாமல் இருந்தால், அதை குணப்படுத்த மறைந்திருக்கும் உளவியல் காரணத்தை கண்டறிய நீங்கள் ஒரு மனநல மருத்துவரை சந்திக்கத் தேவையில்லை. நீங்கள் குழந்தையாக இருந்தபோது துடுக்குத்தனமாக நடந்து கொண்டதற்காக உங்கள் தாய் உங்களை அநியாயமாக தண்டித்தார் என்பதை அறிய உங்கள் குழந்தை பருவத்தை ஆராய்ந்து பார்க்க வேண்டிய அவசியமில்லை. அந்த தகவல் உண்மையாக இருந்தாலும் அது உங்கள் கூச்ச உணர்வை முழுமையாக குணப்படுத்தாது.
ஆனால் கிடைக்கும் ஒவ்வொரு வாய்ப்பிலும் மிக எளிய தலைப்புகளைப் பற்றியாவது அனைவருடனும் பேசி பழகுவது உங்கள் கூச்ச உணர்வை குணப்படுத்தி உங்களை ஒரு சரளமான பேச்சாளராக மாற்றும். உங்கள் தாய் உங்களை தண்டித்திருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி. ஒரு சரளமான பேச்சாளராக மாறுவது எப்படி என்பது பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு முந்தைய அத்தியாயம் முப்பத்திரண்டு பேசுங்கள். வெற்றிக்கு ஒரு வழி என்பதை மீண்டும் படிக்கவும். சுவாரஸ்யமான உரையாடல்களில் அடிக்கடி பங்கேற்பது ஒரு சிறந்த வெற்றி பயிற்சி மட்டுமல்லாமல் ஒரு நல்ல சுகாதார சிகிச்சையும் கூட. இது மக்கள், யோசனைகள் மற்றும் பொதுவாக வாழ்க்கை மீதான உங்கள் ஆர்வத்தை தூண்டுகிறது. அது உங்களை ஈடுபடுத்துகிறது. நீங்கள் பங்கேற்கிறீர்கள். அதுதான் முக்கிய வார்த்தை, பங்கேற்பு. ஏனெனில் பங்கேற்பு என்பது ஒதுங்கி இருப்பதற்கு ஒரு உறுதியான மாற்று மருந்தாகும். மேலும் ஒதுங்கி இருப்பது ஒரு மனநோயாகும். அது படிப்படியாக உங்களுக்கு மேலும் மேலும் சிக்கல்களையும் மேலும் மேலும் துயரத்தையும் ஏற்படுத்தும். பங்கேற்பு என்பது மனச்சோர்விற்கும் ஒரு உறுதியான மாற்று மருந்தாகும். இது ஒரு தீவிரமான மனநோயாக இருக்கிறது அல்லது விரைவாக மாறக்கூடும். ஆகவே பேசுவது என்பது ஆரோக்கியமாக இருப்பதற்கோ அல்லது ஆரோக்கியம் பெறுவதற்கோ ஒரு வழியாகும். நிச்சயமாக பேசுவது எல்லாவற்றையும் குணப்படுத்தாது, ஆனால் அது பல நோய்களை குணப்படுத்தும். மேலும் வாழ்க்கையின் பதட்டங்களையும் மன அழுத்தங்களையும் போக்கவும், பயம், கூச்சம், தனிமைப்படுத்திக் கொள்ளுதல் மற்றும் மனச்சோர்வு ஆகியவற்றை கடந்து வரவும் பல வழிகளில் உதவும். பேசுவதால் ஏற்படும் நன்மைகளின் பட்டியல் நீண்டு கொண்டே போகும். ஆனால் உங்களுக்கு உள்ள எந்தவொரு பிரச்சனையையும் கருத்தில் கொண்டு பேசுவதை நீங்கள் சிந்தித்துப் பார்க்க வேண்டும் என்று நான் பரிந்துரைக்கிறேன். பேசுவது எத்தனை முறை உங்களுக்கு உதவும் என்பதை பார்த்து நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள்.